சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பூண்டு ரெண்டையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. கட் பண்ண கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினா போதும். இப்போ முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிக்கிறணும். கேரட்டு பீன்ஸையும் சேர்த்துக்கிட்டு அதையும் வதக்கணும். காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கரலாம். சாப்பாட்டில் உப்பு சேர்த்துருக்குறேன். குடமிளகா சேர்த்துக்கலாம். அதை ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் முட்டை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். பொரிச்சு வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கால் கிலோ சிக்கன் இருக்கும், அதை பொரித்து சேர்த்துருக்குறேன். ஆற வச்ச சோறை சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு ரைஸ் தான் வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.